ஏடு தந்தானடி தில்லையிலே,
எழுதந்தானடி தில்லையிலே,
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன்.
எல்லையிலே
இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமுறை கூறிடும் மறைநெறி கூறிடு.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
தந்தானடி ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்,
ஆ ஆ
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
எழுத வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்பை காய்க்க வந்தட்டு என்ற திரு வள்ளுவரின் குரல்படி இந்நாட்டு மனைக்கு மனைவியாக விமலாதேவி என்ற பெயருடன் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா? மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன், உன்னை மணப்பதற்கே
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன்.
மத்தளமீளம்
முரசொலிக்கே
வரிசைகள் முந்தானி
முரசொலிக்கே
மத்தளமீளம்
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தார்.
மனம் படைத்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
ஐகன் கர்நாடகன் பொய்கன் மூலிகன் உழவன்.
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
என்ன புளியங்கழமா உளிக்குகிறா? புளியங்கழமா
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
அதை ஒழுங்கா கட்டு.
தோழி தூக்கத்தில்
தாலி
மனம் படைத்தேன்.
எப்படியா பையன் உங்க அம்மா சித்தி தாலி அறக்கும் எங்க அடிக்கிறான் பாரு கொசு மருந்து உங்க அம்மா சேருவா மூஞ்சியா.
டேய் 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 வாடாங்க.
ஆ என்ன அது திடீர்னு நாகாத்தாமா மேலே ஏற்றுக்கிறேன்.
என்ன என்னாச்சு உனக்கு? நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ அது சைலண்டாக வந்து புத்தி தேடி போனாங்க.
நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா? புத்து தேடி போனா
இந்த சேர மூஞ்சி அச்சாம் பாரு கொசு மருந்து.
மருந்தடிச்சா
அவ கொசு மருந்து அச்சா உடனே புத்து விட்டுட்டு நண்டு வேலை பார்த்தான்.
எல்லாம் இங்கதானா?
ஆ சரி
போங்கடா போங்கடா.
அக்கா.
சொல்லு கண்ணு.
டேய் டேய் எம்மனை விடா வா.
ஏய் யாரு கண்ணு?
ஏன் என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான் சொன்னான். பார்க்கறதுக்கு என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறாங்க. அந்த அந்த நட கூட பாவனை மட்டும் என் மொண்டாட்டியே தான்.
இருக்கண்டா இருக்கா.
உருவம் உயரம் தடம் எல்லாம்.
அதே தான்.
ஆஹா.
என்ன ஒன்று அம்மாளுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது.
அது வேற ஒண்ணும் இல்லடா, கொத்தனார் 2 செங்கல் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஆமாடா வைப்பாருடா.
அட சரியான ஆளுங்கடா நீ.
விடு விடு.
வாங்கடாங்க.
சொல்லுக்கா.
யாருங்க உக்கா உக்கா.
அது ஆரணியில் இருக்கிற எங்கள் அக்கா மாரியே இருக்கிற.
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதுங்க வேலை கிடையாது.
என்னம்மா
சரியா?
ஆமாடா, நானும் என்னுடைய கணவரை கலந்து பேச போறேன்டா.
யா கலக்குங்க வேணான்னு சொல்ல, தண்ணி திட்டமோத்து கலங்க, காலைல செப்புடுக்குது.
என்ன கலக்கலே?
கலக்கல கலக்கல.
அட சரியான ஆளுப்பா, குடும்ப ரகசியம் பேச போறோம்.
சரி,
அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
யாரும் இருக்கக்கூடாதா?
சூப்பர்.
ஆமாப்பா.
உத்தரவு தய உறவுகளுங்க. சைலண்ட். பேர் அன்போன்ற பெரியோருக்கும் நாடக கலா ரசிகா செய்யக்கூடிய அத்தனை கலை உள்ளப்பட்ட அன்பர்களுக்கும் நமது கிராமத்தில் சீர சிறப்போடு இந்த திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்து பெரியோருடைய ஆசையினாலும் இளைஞர்களுடைய ஒத்துழைப்பினாலும் பல கிராமங்கள் வியப்படக்கூடிய அளவிற்கு அற்புதமான முறையில் இந்த திருவிழாவை செய்து இந்த திருவிழாவினை முன்னிட்டு எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்து எங்கள் ரோஜா நாடக மன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த புனிதமான மேடையில் நாடகத்துடைய தலைப்பு ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம் என நாடகம் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என பொதுவாகவே நாலு சோத்துக்குள்ள பேசினாலும் அது அந்தரங்கம், நடுத்தருக்கு வந்துட்டு அது பொது விஷயம் சொல்லுவாங்க. தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு இணங்க யாரும் இருக்கக்கூடாது சொன்ன வார்த்தை பிரகாரம் இந்த நாடகம் இதோ முடிஞ்சது. ஆஃப் பண்ற லைட்டை.
உடனே வராங்க. டேய்
ஏய் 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 டேய் ஏடா பெருந்துருவா, டேய் பெருந்துருவா, ஏய் எங்க போறீங்க எங்க போறீங்க எங்க போறீங்க? பரம்பு ஆ விட்டுக்கிறிய அந்த வாசத்தை. ஏய் ஏய் எங்க போறீங்கன்ற நானு. யா நாடகம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போனா உங்க பையங்களை எடுத்துமாங்க ஊரா முட்டி டீ கப்பு டீ.
எங்கனா உள்ள உக்காந்துருப்பாளுங்க.
நீ ஆட்டம் முடிஞ்சிட்டு சொல்லுது, எல்லாம் ஒதுக்கி கிளம்புறாங்க. எனக்கு தெரியாது, இன்னும் பெருப்பாரு போ.
ஏய் ஏய் சப்பலோடையா அந்த சோளம் எத்தனை என்ன பகல்ல முறுக்கேறி சிறுவாயிட்டில் போய் உக்காந்துக்கின்னு பாரியா.
போர்ஷா லிங்கி கட்டி வந்துக்கிறா போறான்.
ஏய் போடுறா லவடி காப்பில் ஊ. ஏய் அது என்ன அவ்வளோ சாதாரணமாக போடுறா?
என்ன பண்ண சொல்றேன்?
8 லட்சம் ரூபாய் என் பேக் அது. 8 லட்சம் ரூபாய் மதிப்பு.
எல்லாம் நாய் கோதனோட கோத்தி வச்சுக்கிட்டு சைடில் 8 லட்சம் ரூபாய் போயிடுச்சு போல.
ஒழுங்கு மாதிரி தான் உள்ள போய் போ. ஏய் ஏமத்தோளா ஈத்தக்கா யார் தைக்கிறது? ஒழுங்கா அசாரி போய் போ போ எடுத்துமா போ
இப்படியே போறேன்.
போ எங்கடா போ போ. இல்ல நீங்க தான் சொன்னீங்களா, அதனால தான் யாரும் இருக்கக்கூடாது.
அட சரியானப்பா, உங்க இருவரும் தான் சொன்னேன், இவங்க ஏன் போக சொல்றேன்?
அப்ப உத்தரவு பெறட்டுமா?
போயிட்டோப்பா.
அறந்தாயி ஐயா
ஆ
போடா.
அம்மா நல்லது.
போப்பா போ போ போ.
ஏய் ஜெயப்படத்தை கதாநாயகி சதா கூட்டம் வந்து வச்சுக்கிறாங்க பொழுது. அவன் ரெக்கார்டுங்க டப்பிங் போட சொன்னா கேட்கத்த நயமா அந்த பொட்டை கைது கத்துற மாதிரி கத்து பேரு.
ஓடி
சரி சரி வர வர.
போட வேகமா.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றேன், தயவு செய்து தப்பா நினைக்கக்கூடாது.
என்னடா என்னது சொல்லு.
நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு சொல்லுமண்ணா, டூ வீலர் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும், காரு வேன் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும்.
என்ன சொல்லுது? சரி.
எந்த வண்டி ஓட்டினாலும் லைசன்ஸ் இல்லைனாக்கா அது சட்டப்படி குற்றம். அப்படி இருக்கிற தருணத்துல LLR போடாத நீ எப்படி மண்ணா TARACE ஓட்டுங்கிற?
அதனால டேய் போடா.
ஏய் சப்பவாயா போட போட.
டாரிஸ் ஓட்டுறா.
மாமா கூசோரா சொல்லி சாமா.
டேய் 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 டேய்
டேய் டேய்
டேய் யாரா? ஆமா, இது என்ன பாட்டு? இது
வாய்மலை போன
ஏன் ஏன்
என்னடா பாட்டு?
என்ன மொழி, என்ன பாட்டு?
இது சீனா பாட்டா?
இது சீனா பாட்டு.
என்னடா வா.
என்ன ஏங்க எல்லாம் மொழி தெரியுங்க.
டேய் உனக்கா
என்ன சாதாரண பபுனாசா அடிக்கிற நெஞ்சினா பார் பாரு, Hindi, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Tindivanam, Villupuram மொத்த பாட்சியும் தெரியும்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
பின்ன என்ன பின்ன சாதாரணமாக நினச்சின்னு இருக்காது.
அடே
ஏ ஐஎம் பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
எப்பேற்பட்ட ஆளு நீ? அப்படின்னா விஞ்ஞானியா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
எல்லாத்தையும் என்னென்ன கண்டுபிடிச்ச நீ?
எல்லாத்தையுமே. மைக்கை கண்டுபிடிச்சது யார்? ஓ நானு.
பாரா.
ஏசியா.
ஆ
ஆ அவர் கட்டோட்டு கண்டுபிடிச்சது யார்? ஓ நானு.
நீ பாரா.
ஏன் கேமரா கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
அட போடா.
ஏன் லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
ஏய் லைட்டுக்காரர் வந்தாரு வச்சுக்க ஒதிப்பாரு.
ஏங்க இப்போ நிரூபிக்கிறேன், நான் தான் கண்டுபிடிச்சாதா?
எப்படி அது?
நிரூபிச்சுன்னா என்ன வாங்கி தரேன் பாக்குறியா?
எப்படி அது? ஆ ம்
இப்போ என் வாயால சொல்லு, லைட் ஆகும்.
டேய் வாயால சொன்னா ஆஃப் ஆயிடும்.
ஆமாயிடும்.
உண்மையா?
ஆமா வாயால
டேய்
எந்த லைட்டு? இந்த ரெண்டு லைட்டு மட்டுமா?
பாரு, இதோ ஒரு லைட்டா, இதோ ஒரு லைட்டு, ரெண்டு லைட்டு மட்டும்தான் ஆகும்.
மொத்தம்.
அப்ப இந்த ரெண்டு லைட்டு கண்ட்ரோல் வாயில வச்சுக்கிற.
ஏய் மொத்தம் ஆஃப் ஆகணும்.
ஆமா. ஆ இது அடங்காது.
ஆஹா ஆ அப்படியா?
பார்த்துக்கோ. ஆ அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் 2 லைட் ஆஃப் பண்ண சொல்கிறேன், ஆஃப் ஆகும்.
அது ரெண்டு வரைக்கும் மீதிலாம் அப்பாவது.
ஆமாம், ஆஃப் ஆகும்.
சரி.
ஆஃப் ஆவே ஆஃப் ஆகிடும்.
ஏய் ஆமாண்டா, டே, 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 பெரிய ஆள் தானே நீ.
தெரியுதா?
ஓ ஆ சொல்லு.
இப்போ நான் சொன்னேன் ஆனாவும் ஆனாவே.
ஏய் பெரிய விஞ்ஞானிடா நீ.
ஆமாங்க, அப்கோர்ஸ்யா.
ஆமாண்டா.
இப்போ கூட டவுட் ஆகுது உனக்கு.
ஆ அப்படியா?
இப்போ கூட சொன்ன ஆப்போ ஆப்பாவே எப்படி அப்போ ஆப் பண்ணாண்டா? இதுக்காடா டீ குத்தாங்க. அடா உங்க அம்மா, இதே இட்லி மூஞ்சியா ஆப் பண்ணுறான்னு என்ன பண்ணிக்கிறா? இதுக்கு தானே முட்டை உடச்சிட்றேன் டெய்லியும். சொல்லுங்க.
அட கவனிச்சா தானே இட்டு போய்.
ஆ கவனிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க.
ஆ
மூத்தத்தை தான் வாங்கி கொடுக்கணும். குச்சி வேணாம். நாளைக்கு வர சொல்லு.
ஏய் சரி, ஏன் வந்த?
ஏன் என்ன யார் போக சொன்னது?
ரெண்டு பேரும் தானே சொன்னா.
அவன் சொன்னான், அவன் போயிட்டு என்ன யார் சொன்னது?
ஒண்ணு கூட தானே சொன்னா.
ஆ நானும் போனோமா?
சரி நான் சொல்றேன், அரை மணி நேரம் உனக்கு வேலை இல்லை, போ.
ஆ சரி சரி விடு.
ஏண்டா அழுது புலம்புற?
நான் எங்க போலம்மா? ஏம்மா நான் மோசம் போனேன்.
ஏண்டா அழுதுன்னு வரேன்?
இவ்வளோ நாள் நான் ஒன்று வச்சிருந்தேனே இல்லையா? சரி, கூட மாட வேலைக்கு என்ன வச்சிருந்தீங்க.
ஐயா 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 அப்படி இடிச்சா அப்படியே.
இப்போ திடீர்னு வேலை கிடையாது, அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்றாரு உங்கள் வீட்டுக்காரு.
யார் சொன்னது? என் வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆ
டேய், அவர் அப்படிதான்டா சொல்லுவாரு.
நான்
நான் வேலை கொடுக்குறேன், நீ செய்.
செய் ராஜா செய், அமிக்கு செய், வச்சு செய், நின்று செய், பட்டு செய்.
டேய், அன்னைக்கு செய் இன்னைக்கு செய், நான் அம்மிக்கு செய்யா
மாத்திட்டாங்களே என்ன? சாமியா நீ அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்ட்டு சொன்னில்ல நீ?
இன்னும் போல நீ. ஆமா, இது போய் அவங்ககிட்ட சொன்னியா?
சொன்னோன்னே போயிட்டான். அம்மா என்னான்றாங்க, நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றான்.
ஆ ஏய் வேலை தரலாமா சொல்லிட்டாளா?
ஆ ஆ என்னத்தா?
போய் செய். என்ன என்னத்தா?
ஏ மோ என்னம்மா ஒரு சந்தேகமாக இருக்கும்
ஏங்க கோபப்படுறீங்க?
ஏய்
பொழுது.
ஏன் கோபப்படுறீங்க? இவனை எப்படி நினைக்கிறேன்?
ஆ ஆ அப்படிதான் சொல்ற.
என் மகன் போல தான் நினைக்கிறேன்.
ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டேற, சும்மா எல்லாம் கூட்டிட்டு வர நீ.
அட பாவி, அவரு சொல்றது தப்பு இல்லடா.
பின்ன என்ன
போடா,
வேலைக்காரனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்டி.
அப்படிலாம் நினைக்க கூடாது.
என்ன நினைக்க கூடாது?
டேய்
டேய் தொட்டு பேசலாம் பாத்தியா?
தொட்டால் பீ மலரும் ஆபரேட்டர் அவங்க அம்மா மலர்ந்தா.
தொடாமல்
பாட்டு பாட்டு.
போடா போடா
ஆ
போடா, வேகமா நடுடா.
போடான்னு சொல்லிட்டேன்,
டேய்
சொல்லிட்டு
போடா.
போடா.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதிப்பது போலி இந்த பட்டு கண்ணங்களில் மேலி இது தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பல்லுக்கு ஆடை சுமந்து மெல்ல தமிழ் வரும் பெண்மணி, முல்லைப்பு பல்லுக்கு ஆடை சுமந்து மெல்ல தமிழ் கண்டு ஒரு கோடி என்ன மாசம் வரைவது உண்டு, ஒரு கோடி என்ன மாசம் வரைவது உண்டு. அழகு நடையும் அழகு சிலை அடைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுதமழை மிதக்க வந்தேனே.
இந்த பதக்கத்தின் மேலே.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.